வளைகாப்பெல்லாம் நல்லபடியாக முடிஞ்சு ஊருக்கு கிளம்பியாச்சு. போகிறதுக்கு முன்னாடி தெம்பா ஒரு கோழி அடிச்சு சாப்பிட்டுட்டு போங்கன்னு எங்கள் அப்பா நைட்டே இந்த கோழியை பிடிச்சி அடைச்சி வச்சிருந்தாரு. நம்ம வளர்த்த கோழியை நம்மளாலேயே கொல்ல முடியாது இல்லையா? ஸோ பக்கத்து வீட்டுக்காரக்காட்ட கொடுத்து க்ளீன் பண்ணி தர சொல்லியிருந்தோம். அவங்களும் கொன்று பாதி முடியை பிச்சு க்ளீன் பண்ணிட்டாங்க. அது பார்த்தீங்கன்னா திடீர்னு உயிரோட எந்திரிச்சு எங்கள் வீட்டுக்கு ஓடி வந்துருச்சு. ரொம்ப இதுக்கு ஆயுஸ் கெட்டி அது மரணத்தை தொட்டுட்டு வந்துருச்சு. இது அப்படியே விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டோம். பட் அதோட குரல் வலையெல்லாம் ஏதோ நசுங்கி இருக்கும், விட்டாலும் கஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபைனலாக கொன்னுட்டாங்க. அதுவும் அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா முட்டை இருந்துச்சு. இந்த மாதிரி டைம்ல ரொம்ப சென்டிமெண்ட்டாக கனெக்ட் ஆச்சு. எதுக்கு இந்த கோழியை கொன்னீங்க, வேறவாவது கொண்டிருக்கலாம்ல அப்படின்னு சொன்னேன். பட் இந்த மாதிரி டைம்ல இதை அடிச்சு சாப்பிட்றதா சத்து அப்படின்னு முடிச்சிட்டாங்க. அப்புறம் என்ன, கொன்னா பாவம் தின்னா போச்சுன்னு நாங்களா எங்க மனசை தேத்திட்டு சாப்பிட்டுட்டு நிறைய மூட்டை முடிச்செல்லாம் கோயம்புத்தூர் போறதுக்காக கார்ல ஏத்திட்டு இருந்தாங்க. இன்னொரு சைடு எங்க அப்பா பாத்தீங்கன்னா சும்மா இருக்கவே மாட்டாரு. ஒரு சேவலை பிடிச்சிட்டு வந்து இதை கோயம்புத்தூர்ல போய் அடிச்சு சாப்பிட்டுக்கோங்கன்னு கார்ல ஏத்திட்டாரு. நாங்க எவ்வளவு சொன்னாலும் கேட்கவே மாட்டாரு. எல்லாத்தையும் ஏத்திட்டு கிளம்பி வர வழியில குட்டியா ஒரு கோல்டு ஷாப்பிங்கை முடிச்சுட்டு கோயம்புத்தூர் வந்து சேர்ந்தாச்சு. வந்த உடனே என் ஹஸ்பண்ட் பாத்தீங்கன்னா ஒயிட் ரைஸ் வச்சாங்க. நான் வந்து கேரளா ஸ்டைல்ல இந்த சம்மந்தி வச்சேன். வத்தல் வறுத்து சிம்பிளா சாப்பிட்டுட்டு தூங்கியாச்சு.